நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களில் இந்த பாமகவை சார்ந்த நிறைய இளைஞர்கள் டிக்டாக் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்போம், ரீல்ஸ் போடுறதெல்லாம் பார்த்துருப்போம். தலையில் வந்து பாமக கட்சிக்குடைய துண்டை கட்டிக்கிடுவாங்க, டிஷர்ட் போட்டுக்கிடுவாங்க, பின்னாடி அருவாள் வச்சுக்கிடுவாங்க. அருவாளை வச்சுக்கிட்டு நாங்கள் ஆண்ட பரம்பரடா அப்படின்ற மாதிரி ரீல்ஸ் போடலாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கின்ற இளைஞர்களுக்கு சமூக வலைத்தளவாசிகள்லாம் என்ன புத்திமதி சொல்லுவாங்க அப்படின்னா, படிங்கடா பரமா அப்படின்ற மாதிரி புத்திமதியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாமே ஜாதி வெறியின் மூலமாக பாதிக்கப்பட்ட நபர்கள். ஸோ அந்த மாதிரி இளைஞர்கள் நம்ம ஓரளவுக்கு சொல்லி சொல்லி திருத்திடலாம். ஆனால் இங்கே பாமகவை சார்ந்த வளர்ந்த மனிதர்களும் கூட அரசியல் ஞானங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த அரசியல் ஞானங்கள் இல்லாத விளைவாக பாமக வேட்பாளர் உட்பட ஒரு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, உங்களாம் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக ரெண்டு பேர் சேர்ந்து தான் போட்டி போட போகிறாங்க. தேர்தல் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய, சேலம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாமக வேட்பாளர் யாருன்னா அண்ணாதுரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். அவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா பாமக பாஜக கூட்டணியின் சார்பாக சேலம் தொகுதியில் போட்டி போட போகிறாரு. ஸோ இந்த அண்ணாதுரை என்று சொல்லப்படுகிற நபர் என்ன பண்ணுறாருன்னா, மாரியம்மன் கோயிலில் போய் பூஜை இதெல்லாம் பண்ணி அந்த வேட்பு மனு தாக்கல் பண்ண போகிற அன்னைக்கு பூஜை இதெல்லாம் பண்ணி நல்லா தார தப்பட்டையோட ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்காரு. ஏன்னா நேற்றைய தினம் தான் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள். ஸோ போயிருக்காரு. அப்போ ஊர்வலமாக போய்க்கிருக்கப்ப காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துல தடுத்து நிறுத்துறாங்க. சார், இந்த மாதிரி இது வரைக்கும் தான் அலோடு, இதுக்கு மேலே நீங்கள் குறைந்தபட்ச நபர்களாக போங்க, இவ்வளோ பேர்லாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, பாதி பேர் கலந்துக்கிறாங்க, மீதம் இருக்க ஒரு 50 நபர், அப்புறம் வேட்பாளர், நாமக்கல் சாரி அந்த சேலம் தொகுதியுடைய வேட்பாளர் அண்ணாதுரை அவர்கள், அவங்க எல்லாம் சேர்ந்து மறுபடியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே அப்படியே போகிறாங்க. உள்ளே போய்க்கிறம்போது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மேலே மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறை ஸ்டாப் பண்ணுறாங்க. சார் இந்த வாங்க, இது வரைக்கும் தான் அலோடு, இதுக்கு மேலே நீங்கள் போகிறதா இருந்தால் ஒரு வேட்பாளர், அதற்கு பின்பாக ஒரு 5 நபர்கள் மட்டும் அலோடு, ஒரு 6 நபர்கள் மட்டும்தான் உள்ளே போய் வேட்புமனு தாக்கல் பண்ணணும், இதான் வந்து ரூல்ஸ். ஸோ தயவு செஞ்சு மீத இருக்க நபர்கள்லாம் அங்கேயே விட்டுட்டு நீங்கள் மட்டும் உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த பாமகவை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறையிட்ட கடுமையான வாக்குவாதங்கள்லாம் மேற்கொள்கிறாங்க. பாமகவை சார்ந்த வேட்பாளரும் கூட அண்ணாதுரை அவர்களும் கூட என்ன பண்ணுறாருன்னா அந்த காவல்துறையிட்ட கடுமையான வாக்குவாதங்கள்லாம் மேற்கொள்கிறாரு. அப்போ காவல்துறை தெளிவாக சொல்கிறாங்க, சார் இங்கே வாங்க, இதுதான் வந்து தேர்தல் நடத்தை விதி. ஸோ வந்து 5 நபர் தான் அலோடு, நீங்கள் வேணால் சேர்த்து 6 நபர்கள், மொத்தம் ஒரு வேட்பாளர், அதற்கு பின்பாக ஒரு 5 நபர்கள். ஸோ மொத்தமாக சேர்த்து இத்தனை நபர்கள் தான் போக முடியும். இதுதான் சார் தேர்தல் நடத்தை விதி, நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களை தடுக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதையும் கேட்காம இந்த பாமகவை சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோஷங்கள் போடுறாங்க, கத்துறாங்க, காவல்துறை எடுத்து கடுமையான வாக்குவாதங்கள்லாம் மேற்கொள்கிறாங்க. ஸோ அதன் விளைவாக பாமக வேட்பாளர் மீது காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வேட்பாளர் மேலே மட்டும் கிடையாது, மீதம் இருக்கிற அந்த 50 நபர்கள் மேலேயுமே காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பாமக வேட்பாளர் மேலே காவல்துறை போடப்பட்டிருக்கின்ற வழக்கு. இதை பார்க்குறப்ப நம்ம என்ன தோணுது அப்படின்னா, அதாவது சட்டப்படி ஒரு 5 நபர்கள் மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ண முடியும். அப்படி இருந்த போதிலும் கூட இந்த பாமகவை சார்ந்த நபர்கள் இந்த மாதிரி காவல்துறையோட வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் விதிமுறைகள், சட்ட திட்டங்கள் எதுவுமே தெரியாமல் வெறும் கூச்சல்கள் மூலமாக, கலவரத்தின் மூலமாக எல்லாத்தையும் சாத்தியப்படுத்திடலாம் அப்படின்ற மாதிரி பாமக தன்னுடைய தொண்டர்கள் சொல்லி கொடுத்துருக்குது. இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இவங்க இந்த மாதிரி அரசியல் ஞானங்கள் இல்லாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. அதாவது யார் யாரெல்லாம் பொதுவாகவே இந்த ஜாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களையும் சரி, தன்னுடைய ஜாதியை சார்ந்த மக்களையும் சரி அரசியல் விழிப்புணர்வு அடைய விடவே மாட்டாங்க. அரசியல் யதார்த்தங்களை சொல்லித்தரவே மாட்டாங்க. அரசியல் யதார்த்தங்களை சொல்லி தந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆட்டம்லாம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பாமக எடுத்துங்க. பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் இப்போ என்னவா இருக்காரு? அவர் வந்து ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி. அப்போ ராஜ்யசபா எம்பியாக இருந்து கொண்டிருக்கின்ற anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போய் தன்னுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும். ஆனால் பாமகவை சார்ந்த அந்த anbumani ramadoss அவர்கள் எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காரு? பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே கிடையாது. ஒரு எம்பியாக இருந்து கொண்டிருக்கின்ற anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போய் தன்னுடைய மக்களுடைய பிரச்சனையை பேசணும்ல, ஆனால் பேசுறதே கிடையாது. பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே கிடையாது. பார்லிமெண்ட்டுக்கு போனால் தானே பேசுவார். ஸோ அப்படியே பட்சத்தில் தன்னுடைய தொண்டர்களும் சரி, தன்னுடைய மக்களும் சரி அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அதாவது ஒரு எம்பினா பார்லிமெண்ட்டுக்கு போகணும், போய் மக்களுடைய பிரச்சனை பேசணும் அப்படின்ற மாதிரி அரசியல் அறிவு பெற்றுட்டாங்க அப்படின்னா பாமகவுடைய ஆட்டம் வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். பாமக கட்சியை ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். உண்மையா? யோசிச்சு பாருங்க. anbumani ramadoss நோக்கி அந்த மக்கள், ஏங்க நீங்கள் வந்து எம்பி தானே, நீங்கள் எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்ற மாதிரி அந்த வன்னியர் சமுதாய மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம anbumani ramadoss அவருடைய நிலைமை என்ன ஆகுறது? இப்போ இன்ன வரைக்கும் இந்த மக்கள் வந்து அன்புமணி நோக்கி கேள்விகள் எழுப்பாமல் இருக்காங்கன்னா அது காரணம் என்ன? அரசியல் அறியாமை. இந்த பாமகவை சார்ந்த தொண்டர்களும் சரி, வன்னியர் சமுதாய மக்களும் அரசியல் அறியாமல் இருக்கிறாங்க. அரசியல் அறியாமல் இல்லாமல் அரசியல் அறிவு இருந்துருந்துச்சுன்னா நேரம் கேள்வி கேட்டிருப்பாங்க, ஏங்க நீங்கள் ஏங்க போகவே இல்லைங்க பார்லிமெண்ட்டுக்குன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அரசியல் அறிவு பெற்றுவிடக்கூடாது என்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் 50 நபர்கள் வந்து போகக்கூடாது, 5 நபர் தாங்க உள்ளே போய் வேட்புமனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருந்த போதிலும் கூட வெறும் கலவரத்தின் மூலமாக எல்லாத்தையும் சாத்தியப்படுத்திடலாம் அப்படின்றக்காக கூச்சல் போட்டு இன்னைக்கு வந்து வழக்கு வந்து வாங்கியிருக்காங்க.
அது மட்டும் கிடையாது, இன்னும் எத்தனையோ சட்டத்திட்டங்கள். இப்போ வந்து 10.5% இடஒதுக்கீடு மையப்படுத்தி தான் பாமகவை அரசியல் பண்ணுறாங்க. இந்த 10.5% இடஒதுக்கீடு சம்பந்தமாக பார்லிமெண்ட்டில் எத்தனை முறை போய் நம்ம anbumani ramadoss அவர்கள் பேசினார், எத்தனை முறை டிமாண்ட் வச்சார்? பார்லிமெண்ட்டுடைய கூட்டத்தொடர் எல்லாமே நடக்குது. ஆனால் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் போய் எங்கள் வன்னிய சமுதாய மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்து தரணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி எத்தனை முறை பார்லிமெண்ட்டில் போய் நம்ம anbumani ramadoss பேசினார்? பார்லிமெண்ட்டுக்கே போகிறது கிடையாது. அப்போ இந்த வன்னிய சமுதாய மக்களும் சரி, பாமகவுடைய தொண்டர்களும் சரி, ஆமாங்க சார் நீங்கள் வந்து எம்பி தானே, ஐயா சின்னையா நீங்கள் வந்து எம்பி தானே, நீங்கள் போய் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கலாம்ல, ஏன் பேசாமல் இருக்கிறீங்க, ஏன் இதனால் வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு போகவே இல்லை? இந்த மாதிரி அரசியல் ஞானங்கள் பெற்றுட்டாங்க அப்படின்னா பாமகவுடைய கதி வந்து அதோ கதி தான். ஸோ இந்த மாதிரி அரசியல் ஞானங்கள் பெற்றுவிடக்கூடாது என்ற விஷயத்தில் பாமக கரெக்டாக இருக்காங்க. பாமக மட்டும் கிடையாது, இதர பின்ன ஜாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற எல்லா கட்சிகளும் சரி, அவங்களாம் தன்னுடைய மக்கள் வந்து அரசியல் அறிவு பெற்றுவிடக்கூடாது என்ற விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறாங்க. அரசியல் அறிவு பெற்றுட்டாங்க அப்படின்னா அந்த கட்சிகளுடைய கதி வந்து அதோ கதியாக மாறிடும். இப்போ ரொம்ப ஒரு மிகப்பெரிய உதாரணம் சொல்கிறதா இருந்தால் மேலவளவு படுகொலை எடுத்துங்க. மேலவளவு படுகொலை வந்து எதற்காக நடந்தது? முருகேசன் உள்ளிட்ட அந்த 7 நபர்களை வெட்டி படுகொலை செஞ்சாங்க தெரியுமா? அந்த சம்பவம் எதற்காக நடந்தது? மேலவளவு தொகுதி என்பது ஒரு தனி தொகுதி, பொது தொகுதி கிடையாது, தனி தொகுதி. அந்த தனி தொகுதியில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாருன்னா மேலவளவு முருகேசன் போட்டி போடுறாரு அந்த இடத்துல. ஆனால் அங்கே இருக்கிற அந்த ஜாதி வெறியர்கள் இருக்காங்க தெரியுமா? நான் ஒட்டுமொத்த மக்களையும் சொல்லலை, அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே ஜாதி வெறியர்கள்னு சொல்லலை, நல்ல மக்களுமே இருக்காங்க. ஒரு இடைநிலை ஜாதியில் இருக்கிற மக்கள்லேயே நல்ல மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்காளி பங்காளியாக மாம மச்சனாக பழகி கொண்டிருக்கின்ற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுலேயே இருக்கிற ஒரு சில ஜாதி வெறிகள் சொல்கிறேன். அந்த ஒரு சில ஜாதி வெறிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மேலவளவு முருகேசன் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னாடி அந்த ஊரில் போராட்டங்கள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த தொகுதியை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது, முருகேசன் நிற்கக்கூடாது, ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த மக்கள்கிட்ட போய் இங்கே வாங்கப்பா, இதுதான் சட்டத்திட்டம், இதுதான் அரசியலமைப்பு, நாம் நினச்சாலும் கூட இந்த தனித்தொகுதியை பொது தொகுதியை மாற்ற முடியாது, இது சுழற்சியின் அடிப்படையிலேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் அறிவை வந்து கற்பிக்கின்றதுக்கு அங்கே ஆளுமைகள் கிடையாது, அந்த மக்களுக்கு ஆளுமைகள் கிடையாது. அரசியல் அறிவானிக்கு அதை கற்பிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த படுகொலை நடந்திருக்குமா? அதையும் கேட்காம அந்த மக்களை தூண்டி விடுறதுக்கு தான் ஆட்கள் இருந்துச்சு. தனித்தொகுதியை பொது தொகுதியை எப்படி மாற்ற முடியும்? தனித்தொகுதியை பொது தொகுதியை மாற்று அப்படின்னு சொல்லி தூண்டி விடுவதற்கு தான் ஆட்கள் இருந்துச்சே ஒழிய, அது வந்து அரசியல் அறியாமையை வந்து எடுத்து சொல்லுவதற்கு கற்பிப்பதற்கு இங்கே ஆளு கிடையாது, அந்த மக்களுக்கு ஆளு கிடையாது, அந்த சமுதாய மக்களுக்கு ஆளு கிடையாது. ஸோ அதன் விளைவால் தான் வந்து முருகேசன் படுகொலை செய்யப்பட்டார். முருகேசன் உள்ளிட்ட 7 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஸோ இந்த பாமக மட்டும் கிடையாது, பாமக மாதிரியே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறையா ஜாதி கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய மக்கள் அரசியல் அறிவு பெற்றுவிடக்கூடாது, அரசியல் ஞானங்கள் பெற்றுவிடக்கூடாது என்ற விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் வெறும் 5 நபர்கள் தான் உள்ளே போய் வேட்புமனு தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்த போதிலும் கூட என்ன பண்ணுறாங்க, பாமகவை சார்ந்தவர்கள் 50க்கும் மேற்பட்ட நபர்கள் நாங்கள் உள்ளே போயே தீருவோம் அப்படின்னு சொல்லி விடாப்புடியாக அடம் பிடிச்சி இன்றைக்கி வேட்பாளர் உட்பட அந்த 50க்கும் மேற்பட்ட நபர்கள் மேலே வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அரசியல் கற்றுக்குங்க, அரசியல் ஞானங்கள் கற்றுக்குங்க. நிறைய எத்தனையோ கட்சி தலைவர்கள் வந்து தன்னுடைய மக்களுக்கு வந்து அரசியல் படுத்துகிறாங்க. நித்தம் நித்தம் பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்க. என்னன்னைக்கெல்லாம் கூட்டத்தோட தொடங்குதோ அன்னன்னைக்கெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போய் தங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க. ஒட்டுமொத்த இந்திய நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க. விவசாயம் சார்ந்த மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. பிசி எம்பிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் பேசுகிறாங்க. எத்தனையோ தலைவர்கள் பேசுகிறாங்க. அந்த மாதிரி anbumani ramadoss பேசியிருந்திருக்கணும். ஆனால் அவர் பேசலை, அவர் போகவே இல்லை. ஸோ மக்களே தெளிவாக புரிஞ்சுங்க, நமக்காக யார் களப்பணி ஆற்றுகின்றார்களோ அவங்களுக்கு வாக்கு போட்டு தேர்ந்தெடுங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர்கள் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.